நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். வீராவோட ஆட்டம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. கண்மணிக்கு எதிராக வந்து வீரா வந்து எதிரியாக வந்து மாறிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கார்ல நம்ம ராகவன், அந்த இடத்துல தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ வந்து நம்ம இவர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு, மாறன் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டவொடனே கார்த்திக் வந்து நடந்ததை சொல்கிறாங்க. டேய் ராகவா, எதுக்குடா நீ இப்போ வந்து டென்ஷன் ஆயிர, எதுக்கு எடுத்தாலுமே நீ இப்போ வந்து அடிக்கடி டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்க, முன்ன மாதிரி இருக்கிற ஆள் கிடையாது. நம்ம கடையில் வந்து யார் தப்பு பண்ணாலும் தட்டி கேட்குற மொதல் ஆள் நீ தான், அவங்கள அடித்து வெளியில் அனுப்புகிற ஆள் மொதல் ஆள் நீ தான். இப்போ என்னடானா அப்படியே மாறிட்டேடா, ஏன்டா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க? அதான் கார்த்தி வந்து தப்பாக எதுவும் சொல்லலைன்னு சொல்கிறான், கூட இருந்தவங்க பார்த்தவங்களும் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு வந்து கார்த்தியை வந்து இப்படி ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாடா, நீயும் அவங்க கூட சேர்ந்துக்கோ, ஆல்ரெடி வந்து உனக்கு கண்மணி பிடிக்காது, அதனால் என்ன இப்போ பிடிக்காம போயிடுச்சுல, சரி இருக்கட்டும், நீங்கள் எல்லாருமே வந்து ஒரே குரூப்பாக இருந்துக்கிட்டு எங்களை ஒதுக்குறீங்க அப்படி தானே, எனக்கு தெரிஞ்சு போச்சுடா. கடையில் வந்து ஆல்ரெடி வந்து என் பதவியை பறித்து என்னையும் ஒதுக்கிட்டீங்க, இப்போ வீட்லேயும் வந்து என்னையும் கண்மணியும் ஒதுக்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்க, சரி நல்லா இருங்கடா, நீங்கள் மட்டும் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து விறுவிறுன்னு ராகவன் வந்து கண்மணியை கூட்டிகிட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வள்ளிக்கு வந்து மனசே உடஞ்சி போச்சு. எப்படி இருந்த குடும்பம், எல்லாருமே வந்து ஒன்று போல் சந்தோஷமாக ஒரே இடத்துல இருப்போம், இப்போ என்னடானா ஆளுக்கு ஒவ்வொரு பக்கம் சண்டை போட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு கதறி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல வந்து வீரா போய் சமாதானம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் வள்ளியம்மா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வள்ளி வந்து சொல்கிறாங்க, நான் ஆல்ரெடி சொன்னேன்ல கண்மணி வந்து இந்த குடும்பத்தை பிரிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு உன்கிட்ட முன்னாடியே வந்து சொன்னேன்ல, அது இப்போ தான் நடக்குது, நீ வந்து கண்ணுக்கு எதிராக பார்க்க ஆரம்பிச்சிட்டேல, கண்மணி என்னெல்லாம் பண்ணான்ட்டு பாத்தியா, கார்த்தி வந்து எதுவுமே சொல்லலை. அப்படி இருக்கும் போய் ராகவன்கிட்ட வந்து தப்பு தப்பாக சொல்லி அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே சண்டை மூட்டி விட்டு அந்த சண்டை வந்து இப்போ குடும்ப சண்டையாகவே ஆகி போயிடுச்சு. இதெல்லாம் எங்கே முடிய போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்காங்க. வள்ளியம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இது எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா சொல்கிறாங்க. வீரா சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து வீரா வந்து கண்மணியை பார்த்து பேச போகிறாங்க. இங்கிட்டு வந்து மாறன் வந்து வராங்க. அத்தை என்ன அத்தை விடு அத்தை, நீ வந்து வீட்டில் ஒரு மணி நேரம் இல்லைன்னா உன்னை எங்கேன்னு தேடுற மொதல் ஆள் அவன் தான், எங்கே போவான் வந்துடுவான் விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாறன் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து மாடியில் வந்து கண்மணி இருக்காங்க. அப்போது வந்து வீரா வந்து போகிறாங்க. என்ன கண்மணி, உன் பிளான் எல்லாம் சக்ஸஸாக போய்கிட்டு இருக்கு போலே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், நான் வந்து சொன்னேன்ல இந்த குடும்பத்தை வந்து சீரழிக்க போகிறேன், தனித்தனியாக பிரிக்க போகிறேன் சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல, பார்த்தேல, இது சும்மா ட்ரெய்லர் தாம்மா, இன்னும் மெயின் பிக்சர் இனிமே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன்னோட மெயின் பிக்சரை வந்து நான் ரிலீஸ் பண்ணவே விட மாட்டேன். நான் யாருன்னு தெரியுமில்ல, வீரா, சரியா, உன்னை எதிர்த்து நிற்கிற வீரா. இது வரைக்கும் வந்து நீ நானும் மாறனும் சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்த. சரி, அது என்னமோ வந்து வழக்கம்தான், அண்ணனை வந்து ஆக்சிடென்ட் பண்ணியிருக்கான், அதனால் கோவத்தில் நீ பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஆனால் இப்போ பார்த்துக்கிட்டா குடும்பத்து ஆளுக்கு மேலேயே நீ கை வைக்க ஆரம்பிச்சிட்ட. இனிமேல் உன் தங்கச்சி வீராவாக இருந்த உன்னோட எதிரி வீராவாக மாறிட்டேன். இனிமேல் என்னோட ஆட்டத்தை நீ பார்க்க போகிற, என்னோட ஆட்டத்தை சமாளிக்கிறதுக்கு நீ தயாராக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கண்மணிக்கிட்ட வந்து சபதம் விட்டுட்டு வீரா வந்து மாசா போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.